அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள் செய்யாததை குலதெய்வம் செய்யும் அப்படிங்கிறது பழமொழிங்க. நடக்காத காரியங்களை கூட நடத்தி வைக்கக்கூடிய ஒரு வலிமை பெற்ற தெய்வம் தாங்க குலதெய்வம். பெற்றவங்க எப்படி குழந்தைகளை கண்ணுக்குள்ள கண்ணா வச்சு பார்த்துக்கிறாங்களோ அப்படிதாங்க குலதெய்வமும் நம்மளை வச்சு பார்த்துப்பாங்களாம். அதே போல் குலதெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேருக்கு குலதெய்வம் என்ன அப்படின்னு தெரியாமல் இருப்பாங்க. அப்படி குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு குலதெய்வம் தெரிந்துக்கிறதுக்கான சில வழிகளை தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வாழ்க்கையில் தொடர்ந்து கஷ்டங்களையே சந்திச்சுட்டு இருக்கிறவங்க, கஷ்டங்களை தீர தீர வேண்டி நம்ம நாடி மகான்களையோ ஜோதிடர்களையோ அணுகினோம் அப்படின்னா பெரும்பாலானவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல குலதெய்வத்தை தான் கும்பிட சொல்லுவாங்க. இப்படி நாடி செல்பவர்கள் பலரும் தங்களுடைய குலதெய்வம் என்ன அப்படின்னு தெரியாமல் இருக்கிறவங்களும் உண்டு. நம்ம போய் ஒரு ஜோதிடர்கிட்ட பார்க்குறோம், முதல்ல குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இப்படி போய் வேண்டுதல் வச்சுட்டு வாங்க, இந்த மாதிரி வழிபட்டு வாங்கன்னு சொல்லும்போது நமக்கு குலதெய்வமே தெரியலன்னா எங்கே போகிறது? அப்படி குலதெய்வம் தெரியலையா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு குலதெய்வம் தெரியும், நான் இந்த மாதிரியான வழிபாடுகள் செய்கிறேன் அப்படின்னா மறக்காமல் குலதெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதே போல் உங்களுடைய ஊரில் இந்த குலதெய்வம் ரொம்பவே ஒரு அரிதானது, ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்றது அப்படின்னெல்லாம் சொன்னால் உங்களுடைய ஊர் மற்றும் குலதெய்வத்தினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வீடியோவுக்கு கீழே பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒரு ஜோதிடர்கிட்ட போய் பார்க்குறோம் அப்படின்னா அந்த ஜோதிடர்கிட்ட இருந்து நமக்கு பரிகார பலன்களோ அல்லது நமக்கு சரியான தீர்வுகள் சொல்லும்போது கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை பெற முடியுங்க. ஆனால் நிறைய பேர் நான் இந்த ஜோதிடர்கிட்ட போய் பார்த்தேன், நான் இங்கே பார்த்தேன், அங்கே பார்த்தேன், எதுவுமே எனக்கு நல்லது நடக்கலை அப்படின்னு புலம்புறவங்க இந்த வீடியோவுக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது குலதெய்வ கோவில் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதாவது நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள் செய்யாததை குலதெய்வம் செய்யும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோங்க. உண்மைதான். குலதெய்வம் மட்டும் நம்ம கூட இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லா தெய்வத்தினுடைய அருளையும் பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நம்மளுடைய வம்சத்து மக்களை காக்கக்கூடியதும் குலதெய்வம் தாங்க. நாம் எதுக்காக கஷ்டப்படுறோம்? நாம் இப்போ நல்லா வாழணும், நல்லா இருக்கணும், நிம்மதியோடு இருக்கணும். அதே போல் நம்மளுடைய பிள்ளைகளும் அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைகளும் கஷ்டம் இல்லாமல் ரொம்பவே நிம்மதியோடு ஆரோக்கியத்தோடு இருக்கணும் அப்படின்னெல்லாம் தான் நாம் கடவுளை வழிபாடு செய்கிறோம். அதற்கு முதல் காரணமாக வித்துடுறதே இந்த குலதெய்வ வழிபாடு தாங்க.
பிழப்புக்காக ஊர் விட்டு ஊர் நாடி இன்னும் போயிட்டே இருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்கு ரெண்டு மூணு தலைமுறையை கடந்தவங்களுக்கு சில பேருக்கு குலதெய்வ வழிபாடே தெரியாமல் போயிடுது. இது இதே நான் எப்படி தெரியாமல் போகும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் குலதெய்வ வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியாமல் போயிடுது. அடுத்தடுத்த தலைமுறைக்கு குலதெய்வம் அப்படிங்கிறது தெரிகிறது ரொம்ப முக்கியங்க. துன்பங்கள் தீர குலதெய்வத்தை தேடிப்போ அப்படின்னு ஜோதிடர்களோ மகான்களோ சொன்னதும் தான் நமக்கு ஞாபகம் வருது. அதே போல் சொந்த ஊர் சென்று பழைய மனிதர்களை சந்தித்தா சிலருக்கு விடை கிடைத்துடும். ஆனால் பலருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறதில்ல. அப்படி குலதெய்வம் தெரியாதவங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வத்தினுடைய பெயர்கள் குடும்பத்தில் குழந்தைகளுக்கு வைப்பாங்க. இது வைக்கக்கூடியது வழக்கம்தான். அதே போல் குடும்பத்தினுடைய தாத்தா, தாத்தாவினுடைய அப்பா இவர்களுடைய பெயர்களை தெரிந்துக்க முயற்சி செய்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாக நம்ம சொல்லக்கூடிய பெயர் ஒன்றாகவும் ஜாதக பெயர் ஒன்றாகவும் இருக்கக்கூடிய காரணம் வழி வழியாக வரவை அப்படிங்கிறது நம்ம பெரும்பாலானவங்க பெயரில் நம்ம பார்க்கறது உண்டு. பொதுவாகவே குலதெய்வத்தை நாம் மறந்தாலும் கூட குலதெய்வம் நம்ம மறக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்காக அது காத்திருக்குமா? எப்படி பெற்றோர் பிள்ளைகளை தேடி காக்கிறாங்களோ அதே போல குலதெய்வம் நம்மை எப்போதும் காத்து நிற்பாங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டு பூஜை அறையில் விடியற் காலையில் நாம் பிரம்ம முகூர்த்தத்தில் குளிச்சு முடிச்சுட்டு அவ நாம் அவரவர் வழக்கப்படி நெற்றிக்கு பொட்டிட்டுட்டு ஐந்து முக குத்து விளக்கு ஏற்றி அதனுடைய தண்டு பாகத்தில் ஒரு புதிய துணி, அதாவது வஸ்திரம் சாத்தி பூ சுற்றி அதற்கு முன்பு தேங்காய், பழம், வெற்றிலை, பாக்கு இவையெல்லாம் வைத்து சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செய்து தீப தூப ஆராதனைகள் காட்டி, எங்கள் குலதெய்வம் தெரியாமல் நாங்கள் மன வருத்தத்தில் இருக்கிறோம், ஆகவே எங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து தங்களையே அவராக பாவித்து இந்த படையலை நாங்கள் சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு, அதே போல் இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு சீக்கிரமாக எங்களுடைய குலதெய்வத்தை காட்டுங்க அப்படின்னு வேண்டிக்கலாங்க. இறைவனுடைய அருளால் கண்டிப்பாக குலதெய்வம் பற்றிய விவரம் உங்களுடைய காதுக்கு வந்து சேரும். அதே போல் குத்து விளக்கினுடைய முன்பாக கண் மூடி தியானம் செய்தீங்க அப்படின்னா குலதெய்வம் சிலருக்கு மனக்கண்ணில் தோன்றுமா, சிலருக்கு ஓரிரு நாட்கள்லேயே உங்களுடைய தரிசனம் அவர்களுடைய தரிசனம் உங்களுக்கு கிடைக்குமா, சிலருக்கு மாத கணக்கில் கூட ஆகலாம். அப்படியும் குலதெய்வத்தை உங்களால் தெரிஞ்சுக்க முடியல அப்படின்னா கவலைப்படாதீங்க. புதிய காமாட்சி விளக்கு ஒன்றை வாங்கி அதை சந்தன குங்குமம் இட்டு அலங்கரித்து பூசூட்டி விளக்கேற்றி அதையே குலதெய்வமாக கருதி வழிபட்டுட்டு வாங்க. நம்மளுடைய குலதெய்வம் அதில் வந்து வாசம் செய்வதாகவே அர்த்தப்படுது. அதனால நீங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னே சொல்லலாம். ஒருவருடைய ஜாதகத்துல தெய்வஸ்தானம் என்பது ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், தந்தை வழி பாட்டனார்களை சொல்லும் இடம். இதனுடைய ஐந்தாம் இடம் ஜாதகத்தின் ஒன்பதாம் பாவமாகும். அவர்களுடைய இஷ்ட தே இஷ்ட தேவதையை சொல்லும் இடம். இந்த இரு இடங்களை கொண்டு குலதெய்வத்தை நம்மளால கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த இடங்கள் ஆண் ராசியா பெண் ராசியா அப்படின்னு கண்டுபிடித்து அந்த தெய்வங்கள் ஆண் தெய்வங்களா பெண் தெய்வங்களா என தெரிந்துக்கலாம். மேலும் அது நில ராசியில அதாவது ரிஷபம், கன்னி, மகரம் உள்ளதா, நீர் ராசியில அதாவது கடகம், விருட்சகம், மீனம் இதில் உள்ளதா என்பதை தெரிந்து கொண்டு அந்த தெய்வம் இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்கலாம். நீர் ராசி அப்படின்னா ஊரினுடைய எல்லையில இருக்கக்கூடிய நீர் சார்ந்த இடங்களுக்கு அருகில் இருக்கும். நிலராசியில் நின்றால் அதாவது வயல்வெளி சார்ந்த இடங்களில் இருக்கக்கூடியது. மேலும் நெருப்பு ராசி மேஷம், சிம்மம், தனுசு நின்றால் மலை மேல் இருக்குமா. அவ்வாறு குலதெய்வம் பற்றி வீட்டினுடைய மூத்த பிள்ளைகளின் ஜாதகத்தை கொண்டு நம்மளால கணிக்க முடியும். அதாவது நம்மளுடைய ராசியை பொறுத்து, அதாவது மேஷம், சிம்மம், தனுசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலை மேலே இருக்கக்கூடிய சாமி அதுதான் உங்களுடைய குலதெய்வம். அப்படி நீர் நிலராசியில் நின்றால் வயல்வெளி சார்ந்த இடங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இந்த இடத்தை பொறுத்தே உங்களுடைய குலதெய்வத்தினுடைய ஒரு சம்பந்தமான விஷயங்களை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அதே போல் வீட்டினுடைய தலைவாசல்ல நிலைய கழுவி மஞ்சள் பூசி குங்குமம் சந்தனம் இட்டு புது துணி சாத்தி வெற்றிலை பாக்கு பழம் பொங்கல் இவையெல்லாம் வைத்து நெய்வேத்தியம் செய்து நாம் பூஜை செய்து வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வம் பற்றிய தகவல் நம்மளுடைய வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரியும் நீங்கள் முயற்சி செய்யலாம். இதே போல் குலதெய்வம் எதுவென்று தெரிந்தும் அதை வழிபாடு செய்யாமல் இருக்கிறது பெரும் பாவம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே வருடத்திற்கு ஒரு முறையாவது குடும்பத்தோடு சென்று குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டியதை நம்ம செஞ்சுட்டு வர்றது நல்லது. வழிபட்டா குலம் தழைத்து வரும், சந்ததியினர் சந்தோஷமா வாழ்க்கையை அனுபவிப்பாங்க. குலதெய்வம் நம்மளுடைய நம்ம நம்மக்கிட்ட அதிகமாக எதிர்பார்க்கறது கிடையாதுங்க. ஆண்டுக்கு ஒரு முறை உங்களுடைய கையால் ஒரு அபிஷேகம், ஒரு புது துணி, ஒரு கவளம் அரிசி வெல்லம் கலந்த சோறு இது கொடுத்தாலே போதும், அவர்கள் எப்போதுமே உங்களை காத்து ரட்சிப்பாங்க என்பது தான் சொல்லப்படுது. அதனால் நம்ம எந்த கடனை வேணாலும் வைக்கலாங்க. குலதெய்வத்தை வழிபாடு செய்யாமல் அந்த வழிபாட்டை நம்ம கடனாக வைக்கக்கூடாது. எப்படிப்பட்ட கடன் பிரச்சனை இருந்தாலும், நமக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் முதல்ல போய் குலதெய்வக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லுங்க. கண்டிப்பாக அது நம்மை தீர்க்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் குறிப்பிட்டு நம்ம வாழ்க்கையில் குலதெய்வத்தின் வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது பெரும் பங்கு வகிக்குதுங்க. நாம் சில நேரத்தில் சொந்த ஊரை விட்டுட்டு எங்கேயாவது போயிட்டோம் அப்படின்னா கூட நமக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததிகள் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு அதை நம்ம சொல்லி தந்துட்டு தாங்க போகணும். அதுதான் நல்லது. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலான முருகனுடைய தலங்களில் குன்றின் மீது அமைந்திருக்கும். கடற்கரையோரம் அமைந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர். சூரபத்மனை வதம் செய்து வெற்றி வீரனாக வென்றிருக்கக்கூடிய செந்தில் ஆண்டவரை குலதெய்வம் தெரியாதவங்க தங்களுடைய குலதெய்வமாக நினைத்து கொண்டு வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க.
இதன் மூலமாக வாழ்க்கையில் சகல சௌபாகியங்களையும் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறதால திருச்செந்தூர் முருகப்பெருமான நாம் இப்படி வழிபாடு செய்யலாம். அதே போல் இயல்பிலேயே உங்களுக்கு எந்த தெய்வத்தின் மேலே ஈடுபாடு இருக்குது அப்படின்னு பாருங்கள். பரம்பரையாக ஜென்ம ஜென்மமாக உங்களுடைய உணர்வில் ஊ ஊன்றி இருக்கக்கூடிய விஷயமா அது இருக்கும். சிவனோ பெருமாளோ அம்மனோ முருகனோ கருப்பசாமியோ முனியோ எதுவாக இருந்தாலும் குல குலதெய்வமாக வழிபாடு செய்யலாம். குலதெய்வம் தெரியாதவங்க அண்ணாமலையாரை குலதெய்வமாக கும்பிட ஆரம்பிக்கலாம். சதுரகிரி அருகில் இருக்கிறவங்க மகாலிங்கத்தை குலதெய்வமாக வழிபாடு செய்யலாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் குலதெய்வத்தை பற்றி ஒரு தெளிவான தகவலை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப்